தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிகள் என்ன சார் சொல்கிறது? வாழ்க்கையில் வெற்றி அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னா இப்போ உங்களுக்கு அந்த வெற்றி கையில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். கல்வி, செல்வம் இது எல்லாத்துலேயுமே முதன்மையாக இருக்கக்கூடிய ராசிகளில் இந்த தனுசு ராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வேண்டிகிட்டு இருந்த ஒரு விஷயம், காலங்காலமாக தவிர்ச்சிட்டு இருந்த ஒரு விஷயம், ஏங்கிட்டு இருந்த ஒரு விஷயம், குழந்தை வரமாக இருக்கட்டும், திருமண வரமாக இருக்கட்டும், இல்லை உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக நீங்கள் தவிச்சிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா? அந்த விஷயங்கள் எல்லாமே சரியாகி உங்களுக்கு பிடித்தாற்போல் வாழ்க்கை வாழ்க்கை அமையிறதுக்கான ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க, சார் ஃபோன் நம்பர் கொடுங்க, ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு. டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது சார், கமெண்ட் செக்ஷனில் எல்லாம் திட்டியே இருக்கீங்க, ஃபோன் நம்பர் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு. டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்களா ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் இருக்குது, அதன் மூலமாக நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம். பிரபல ஜோதிடர் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான்கு ஐந்து மொழிகளில் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா பிஸியாக தான் இருக்கும், முன்னாடியே சொல்லிடுறோம். அப்படி ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் அங்கேயே கொடுப்பாங்க, அந்த டைமில் நீங்கள் ஜோதிடம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்காரர்களில் சில குணாதிசயங்களை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசிக்காரர்களுடைய குணமே வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் அப்படின்னா தனுசு ராசிக்காரர் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்களுடைய சந்தோஷத்தையும் முழுமையாக எடுத்துக்குவாங்க, அவங்களுடைய குடும்பத்துக்கான சந்தோஷத்தையும் கரெக்டாக கொடுத்துருவாங்க. உழைக்கிறதுக்காகவே அவங்க குடும்பத்துக்காக சம்பாதிக்கிறதுக்காகவே வெளியில் போயிருப்பாங்க. அதே மாதிரி அதே சமயம் அவர்களுடைய தேவைகளையும் அவங்க நிறைவேற்றிக்குவாங்க. சில சில விஷயங்கள்னால தேவையில்லாத கெட்ட பெயர்களும் உங்களுக்கு உண்டாயிருக்கும். அதாவது எப்படி அப்படின்னா ஆண் பெண் இருபாலர் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சில சில கெட்ட பெயர்கள் உண்டாயிருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி நீங்களும் சில விஷயங்கள் ஏதாவது செஞ்சிருந்தீங்க அப்படின்னா அதனால் பின் விளைவுகளும் உங்களுக்கு அதிகமாகவே நடந்திருக்கும். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் நட்பு வட்டாரம் அதிகம், காதல் வயமும் அதிகம். ஒரு ரெண்டு மூணு பேராவது உங்களோட நட்பு வட்டாரங்கள் இருப்பாங்க. அதாவது எதிர்பாலினத்தவர் நட்பு அதிகமாக இருக்கும். அது காதலாகவும் இருக்கலாம், அதே மாதிரி நட்பாகவும் இருக்கலாம், இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதனால் அது சக்ஸஸ் ஆகிருக்குமா அப்படின்னு கேட்டால் ஒன்று ரெண்டு தான் சக்ஸஸ் ஆகிருக்கும். பெருசாக அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிருக்காது. ஒன்று ரெண்டோட லைஃப்பில் தான் வந்து அது சக்ஸஸ் ஆகிருக்கும், பெருசாக சக்ஸஸ் ஆகிருக்காது. இருந்தாலும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒரு ரொம்ப முன்னாடி இருந்தே காதலில் இருக்கிறவங்களோ இல்லை திருமணத்தில் தெரிஞ்சவங்களோ இல்லை சொந்தத்துலேயோ இந்த மாதிரி தான் வந்து திருமணம் பண்ணிக்குவாங்க. ஒரு சிலர் வந்து வெளி இடத்துல வந்து திருமணம் பண்ணிக்குவாங்க. இருந்தாலும் இவங்களுடைய லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஏன் அப்படின்னா முருகரினுடைய அவதாரம் நீங்கள், கண்டிப்பாக காதல் இல்லாமல் இருக்குமா? அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு கடவுளினுடைய அருள் அப்போல இருந்து இப்போ வரைக்கும் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா முருகரினுடைய அருளும் அதிகமாக இருக்குது. இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்கு பிறகு இவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய டேர்ன்ஸ் அதிகமாக இருக்கும். திருமணத்தப்போவே நீங்கள் நிறைய சிக்கல்களை சந்திச்சு தான் வந்து திருமணத்தை பண்ணிக்குவீங்க. அதே மாதிரி திருமணம் முடிந்த பிறகு சில வருடங்கள் வந்து உங்களுக்கு வந்து சில கஷ்டங்களை மட்டுமே அனுபவிச்சிருவீங்க. குடும்பங்கள் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் செட் ஆயிருக்காது. அந்த குடும்பத்தோடு நீங்கள் வந்து சிங்க் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆயிருக்கும். குடும்பங்கள் எல்லாம் செட் ஆனதுக்கப்புறம் சிங்க் ஆனதுக்கப்புறம் அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட லைஃப்பில் நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப் வைக்கிறதுக்குமே நீங்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு தான் வைக்கிற அளவுக்கு இருந்திருக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்களில் இந்த தனுசு ராசிகள் போனாங்க அப்படின்னா அந்த தொழில் ரீதியான விஷயங்கள் மேன்மை அடைந்து வரும். திருமணத்திற்கு பிறகு உங்களுடைய தொழில் கொஞ்சம் ஓரளவுக்கு மேன்மையாக ஏறி இருக்கும். நீங்கள் வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா திருமணம் பண்ணி ஆண் வீட்டுக்கு போனீங்க அப்படின்னா கணவரனுடைய தொழில் அதிகமாக ஈடுபட்டு மேலே வரும். அதேமாதிரி நீங்கள் உங்களுடைய தொழிலே ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மேன்மை அடைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது.
அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி குழந்தைகள் அமைவதற்கு சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்பட்டு தான் வந்து குழந்தை பாக்கியம் வந்து உண்டாயிருக்கும். அது சின்ன சின்ன தடைகள் தாண்டி தான் வந்து வந்திருக்கும். நீங்கள் செக்கப்புக்கு போயிருப்பீங்க, அப்போ கூட ஏதோ அது இதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் எது ஏதோ டாக்டர்லாம் காட்டியிருப்பீங்க, ஸ்கேன்லாம் காட்டியிருப்பீங்க. அதெல்லாம் பார்த்து தான் ஃபைனலாக வந்து உங்களுக்கு குழந்தை உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் கொடுத்துருக்கோம். அதற்கு பிறகு தான் வந்து குழந்தை வந்து நல்லபடியாக பிறந்திருக்கும். அதே மாதிரி பயப்படுத்ததெல்லாம் தாண்டி குழந்தை நல்லபடியாக பிறக்கும். இதுதான் வந்து ஒரு ஹைலைட். இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த மூன்று வருடங்களாக இவங்க வந்து அதிகமாக செலவு பண்ண விஷயங்கள் அப்படின்னா மருத்துவ செலவுகள் தான் அதிகமாக பண்ணியிருப்பாங்க. இவங்களோட லைஃப்பில் இவங்க அதிகமான செலவுகள் எந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்கன்னா மருத்துவ ரீதியான செலவுகள் தான். காரணம் என்ன? ஏன்னா கடந்த சில மூன்று வருடங்களும் உங்களுக்கு வந்து அவ்வளோ சிக்கல்களை கொடுத்து அதுக்கப்புறமேட்டு வந்து சால்வ் பண்ணியிருக்கோம். ஒன்றே நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் ஒரு மூணு நாலு நாட்கள் தங்கியிருந்திருப்பீங்க. அப்படி இல்லையா உங்களுடைய குடும்பத்தாரில் யாரோ ஒருத்தர் போய் தங்கியிருந்திருப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் போய் பக்கத்தில் பார்த்துக்கிறதாக வந்திருப்பீங்க. அதெல்லாம் சரியாகி இப்போ வந்து நலமாக இருக்கிறதுக்கான காலகட்டம். அதே மாதிரி மருத்துவ ரீதியான செலவுகள் இன்னமும் நீங்கள் வந்து மாதம் மாதம் பண்ணிட்டு தான் இருந்திருப்பீங்க. அதுக்கான டேப்லெட்டோ இல்லை ஏதோ ஸ்கேனோ இல்லை ரிப்போர்ட்டோ அது இதுன்னு உங்களை வந்து அந்த ஃபைலை தூக்கிட்டு சுற்றுற வாழ்க்கையே உங்களுக்கு வந்து தனுசு ராசிக்கு இருந்திருக்கும். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய வழிபாடுகள் வந்து வருடா வருடம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலும் சின்ன சின்ன ஏதோ ஒரு ஃபேமிலியுடைய பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. நீங்கள் வந்து எந்த ஒரு அதுக்கான வழி வந்து எதுவுமே ஸ்டெப் எடுக்காமல் நீங்கள் வந்து விட்டுருப்பீங்க. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தொழிலையும் சரி கல்வியிலையும் சரி இல்லை வேறு ஏதாவது ஒரு அதிக பட்ஜெட் போட்டு ஒன்று ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துலையும் சரி, முதன்மையாக நீங்கள் வணங்க வேண்டியது உங்களுடைய குலதெய்வம் தான். குலதெய்வத்தை விட்டுட்டு இல்லை குலதெய்வத்து மேலே கோபம் இருக்குது இல்லை ஏதாவது ஒன்று இருக்குது அப்படின்னா அதெல்லாம் சரி பண்ணிக்குவாங்க. குலதெய்வத்து மேலே கோபமே படக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா சரி பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல போய் ஒரு பொங்கல் வச்சோ ஒரு நாள் தங்கி இருந்தோ பூஜை கொடுத்தோ அந்த இடத்துல மனமகிழ்ச்சியாக வணங்கி உங்களுடைய முன்னோர்கள் நினச்சி வணங்கி சரி பண்ணிக்கோங்க. முன்னாடி உங்களுடைய குடும்பத்திற்கு உங்களுடைய ஜாதகத்தின்படி முன்னோர்கள் சாபம் ஏதாவது இருக்கா அப்படின்னு ஒரு டைம் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க. உங்களுக்கு எடுத்ததெல்லாம் தடங்களாக இருக்குது சார் அப்படின்னா கண்டிப்பாக முன்னோரினுடைய சாபம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இருக்கும். அதனால் அந்த சாபத்திலேருந்து நீங்கள் வந்து விலகிக்கணும். அதுலேருந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதில் மெயினாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், திருமண தடையோ இல்லை குழந்தைகளுக்கான பிரச்சனைகளோ உங்களுக்கு குழந்தை வராமல் இருக்கோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னோர்களினுடைய சின்ன சின்ன விஷயங்கள் ஏதோ இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதை வந்து நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மைகள் நடக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் தற்போதைய நிலைமையில கவனம் தேவை. நிறைய பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருப்பீங்க, ஐடி ஃபீல்டில் இருப்பீங்க, கம்பெனியில் இருப்பீங்க, நிறைய பேர் சுய தொழில் பண்ணிகிட்டு இருப்பீங்க. சுய தொழில் பண்ணுறவங்களாம் தொழிலில் கொஞ்சம் கவனம் தேவை. இந்த டிசம்பர் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அருமையான காலகட்டம் தான். இருந்தாலும் உங்களுடைய தசாபுத்தி அதில் பேசணும். உங்களுடைய தசாபுத்தி கொஞ்சமாவது ஒர்க் ஆகணும். அப்படி ஒர்க் ஆச்சு அப்படின்னா தான் கட்டத்திற்கு தகுந்தாற் போல் உங்களுடைய ராசியும் செயல்பட்டு அதற்கு மே அதற்கு ஈக்குவலாக உங்களுக்கு வந்து லைஃப்பை வந்து சரி பண்ணி கொடுக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு கட்டம் எந்த அளவுக்கு பேசுதோ அதே மாதிரி தனுசு ராசியும் பேசும். ஏன்னா இப்போ நம்ம பார்க்குறது பொது பலன்க. தனுசு ராசியில் நிறைய வகையான லக்கினங்கள் இருக்குது, நிறைய தசாபுத்திகள் இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு வேறு நட்சத்திரம் தான் இருக்கும்.
ஒரே நட்சத்திரம் கிடையாது. நீங்கள் பிறந்த நேரம் வேறு, பிறந்த ஊர் வேறு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களோட லைஃப்பில் இருக்குது. அதற்கு தகுந்தாற் போல தான் வந்து நீங்கள் வந்து நடந்துக்கணும். ஸோ இந்த ராசிக்காரர்களுக்கு நான் மெயினாக சொல்கிறது அதே ஒன்று தான். ஒரு பொது ஜாதகத்தை பார்த்துட்டு சார் இப்போ நான் யூடியூப்பில் பார்த்தேன் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் சார் எனக்கு மேட்ச் ஆச்சு, சிலருக்கு எயிட்டி பர்சன்டேஜ் தான் சார் மேட்ச் ஆச்சு அப்படிம்பீங்க. சார் நான் சொல்கிறது வந்து தனுசு ராசியில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்கிறது. நூற்றி இருபது கோடி பேர், நூற்றி முப்பது நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கக்கூடிய இந்தியாவில் இந்த தனுசு ராசிக்காரர்கள் எப்படியும் ஒரு பன்னெண்டு பதினஞ்சு கோடி பேர் இருப்பான். ஸோ அந்த பதினஞ்சு கோடி பேருக்குமே நான் சொன்னது நடக்குமானா நடக்கிறதில்ல. காரணம் என்ன? அதில் இருக்கிறவங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கண்டிப்பாக நடந்திருக்கும். ஏன் அப்படின்னா அந்த எயிட்டி பர்சன்டேஜ் ஆளுங்க வேறு வேறு வயதுடையவர்கள், வேறு வேறு கிரக அமைப்பில் பிறந்தவர்கள், வேறு வேறு தசாபுத்தி இருக்கக்கூடியவர்கள், வேறு வேறு நட்சத்திரங்கள் இருக்கக்கூடியவர்கள், வேறு வேறு லொக்கேஷனில் பிறந்தவர்கள், வேறு வேறு ராசிகளோடு பிரயாணிக்கக்கூடியவர்கள். ஆனால் எது காமன்? தனுசு ராசி அப்படிங்கிறது ஒன்று தான் காமன். ஸோ அதுக்கு பிறகு இவ்வளோ விஷயம் இருக்குது, இவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது. அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா தான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை கணிக்க முடியும். ஸோ நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் இதுதான். வெறும் பொது ஜாதகத்தையோ எதையோ பார்த்து நீங்கள் கணக்கு போட்டுக்காதீங்க. இல்லை சார் நான் தனிப்படையாக ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா லோக்கலில் நீங்கள் பார்க்கலாம், உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டே பார்க்கலாம். இல்லை சார் அது கொஞ்சம் நம்பகத்தன்மையாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில், உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். பிரபல JOTHIDER நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஐந்து டு ஆறு லாங்குவேஜில் இவர் வந்து ஜோதிடம் பார்ப்பார். ஐந்து ஸ்டேட்டுக்கு வந்து இவர் ஜோதிடம் பார்த்து கொடுத்துருக்காரு. நிறைய விவிஐபிஸ்க்கும் விஐபிஸ்க்கும் பொலிட்டிஷியன்ஸ்க்கும் ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கும் தான் பார்த்துட்ருக்காரு. ஸோ எப்பயாவது நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா சில நேரத்தில் பிஸியாக தான் இருக்கும். பிஸியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதற்கு பிறகு நீங்கள் வந்து உங்களுடைய ப்ராப்ளம் சொல்லி நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். அதுக்கான கன்சல்டிங் கொடுப்பாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், முன்னோர்களினுடைய சாபத்தை ஜாதகத்தில் கணிக்க முடியுமா? கண்டிப்பாக பார்க்கலாம். குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கா இல்லையான்னு ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியுமா? கண்டிப்பாக பார்க்கலாம். இது எல்லாமே உங்களுடைய தசாபுத்தியும் கட்டத்தையும் வச்சு கண்டுபிடிக்கக்கூடியது. அதே மாதிரி உங்களுடைய ராசியினுடைய பிறப்பு கட்ட லக்கணத்தை வச்சு கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகம் இருந்தால்தான் இது எல்லாமே பண்ண முடியும். தனுசு ராசி எல்லாத்துக்குமே குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கா? இருக்குன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா தனுசு ராசிக்கு காமனாகவே இருக்குது. ஆனால் அதில் எந்த அளவுக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு, என்ன தசாபுத்தியில் நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு இப்போ குலதெய்வத்தினுடைய அருள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஓவராலாக கணக்கு போடணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகம் தேவைப்படும். அதுக்கு உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த தேதி இருந்துச்சு அப்படின்னா போதுமானது. இந்த ராசிக்காரெல்லாம் எதுக்கு பயந்துக்காத ராசிங்க. இப்போ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ஒரு மூணே விஷயத்துக்கு தாங்க. வண்டி வாகனால கவனமாக இருங்க. வண்டி வாகனாலும் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா சமீபத்தில் தான் நீங்கள் வந்து வாகனம் வாங்கியிருப்பீங்க. ஏதோ ஒரு புதிய வாகனங்கள் வந்து வாங்கினதுக்கான ஒரு காலகட்டம். அதே மாதிரி எந்த ஒரு ராசிக்காரலாக இருந்தாலும் சரி, நீங்கள் குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அந்த பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக லைஃப் வந்து நல்லபடியாக அமையுது. அதே மாதிரி உங்களுக்கு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பிறந்தது அப்படின்னா கடவுளுக்கு இதுக்கு முன்னாடி வைத்திருந்த வேண்டுதல்களை சரி செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்க செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு டைம் நீங்கள் வந்து ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா ஈட்டி ஈஸியாக சொல்லிடுவாங்க, ஏதாவது வேண்டுதல் இருக்கா, இல்லை ஏதாவது கடவுளுக்கான பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக சொல்லிடுவாங்க.
அதை பார்த்து அதை சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா தனுசு ராசிக்கு ஈஸியாக வந்து முன்னோர்களுடைய சாபங்கள் இருக்கா இல்லையான்னு வந்து கண்டுபிடிச்சிடலாம். அப்படி தனுசு ராசிக்காரர்கள் பாதி பேத்துக்கு முன்னோர்கள் சாபங்கள் இருந்திருக்கு. நீங்கள் தெளிவாக ஜாதகம் பார்த்து அதை கிளியர் பண்ணிக்கோங்க. அதை கிளியர் பண்ணிவிட்டு அப்படி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன பரிகாரங்கள் தான் இருக்கும். என்ன சார் பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாராவது ஒரு பெண்ணுக்கு வந்து உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு இருந்தது அப்படின்னா, யாராவது ஒரு வயசான பெண்ணுக்கோ இல்லை யாராவது ஒரு அந்த வயதுடைய பெண்களுக்கோ நீங்கள் வந்து ஒரு சாரியோ இல்லை ஏதாவது ஒரு துணியோ பூவோ பொட்டோ இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் வச்சு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். அதை வாங்கி மறுபடியும் இது பண்ணோம்னா ரொம்பவே நல்லது. ஸோ இது மாதிரி பண்ணலாம். உணவளிக்கலாம். யாராவது ஒரு வயசானவங்களுக்கோ பெண்களுக்கோ யாருக்கோ ஒருத்தர் வயசானவங்க குழந்தைங்களாம் இருக்காங்களா, அவங்களாம் உணவளிக்கலாம். உணவளிப்பதன் மூலமாக பல பாவங்கள் நீங்கி நல்ல சக்திகள் நல்ல நல்ல விஷயங்கள் வந்து கிடைக்கும். அதே மாதிரி பாவங்கள் நிவர்த்தி ஆகும், நன்மைகள் பெருகும், புண்ணியங்கள் பெருகும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதிரி விஷயத்தினாலே சரி பண்ணிக்கலாம். இதுதான் பரிகாரம் அப்படின்னு சொல்லுதுங்க. ரொம்ப இதை பணம் வாங்கிட்டு பரிகாரம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாவே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாமே நம்ம ஒவ்வொன்றும் சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அது எல்லாமே இனி வரக்கூடிய வீடியோக்களில் ஒவ்வொன்றும் தெளிவாக சொல்ல போகிறோம். வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதில் பெல் பண்ண மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொன்று தெளிவாக சொல்கிறேன், அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. கருத்துக்கள் இருந்தது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரில் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கோங்க. நான் சொன்னது உண்மை அப்படின்னா உண்மைன்னு கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.